Bhakthi Behindgood நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம். மாரியூர் தலத்தின் மகிமைகளை பற்றி இந்த பதிவினில் காணலாம். கோயில் என்றால் திருவிழாவிற்கு பஞ்சம் இருக்காது. அதுவும் புராதன கோயில் என்றால் கேட்கவே வேண்டாம். வருடம் முழுவதும் திருவிழாதான், பக்தர்களின் வாழ்வில் வசந்தம்தான். நிலத்தில் தெப்பத்தில் திருவிழாவை பார்த்திருப்பீர்கள். கடலுக்குள் திருவிழா நடத்தப்படுவதை எங்கேயாவது கண்டிருக்கிறீர்களா? வாருங்கள், அது எந்த ஆலயம் என்று பார்க்கலாம். அதற்கு முன்னர் அந்த ஆலயம் குறித்த சில தகவல்களையும் தெரிந்து கொள்வோம். சங்ககால பாண்டிய மன்னர்களின் தலைமையிடமாக விளங்கிய ஊர் மதுரை. தமிழ் அறிஞர்களை கொண்டு மூன்றாம் தமிழ்ச்சங்கம் அமைத்து தமிழை வளர்த்த பெருமையுடைய நகரம் இது. ஈசன் தனது பெருமைகளை உணர்த்தும் வகையில் நடத்திய திருவிளையாடல்களுள் ஒன்று கடலில் வலை வீசி பார்வதி தேவியை மணம் முடித்த வரலாறு ஆகும். அந்த புராண சம்பவம் நடந்த இடம் அன்றைய மதுரையை உள்ளடக்கியதும் இன்றைய இராமநாதபுரம் மாவட்டத்தில் அமைந்துள்ளதுமான மாரியூர் தலமாகும். மன்னார் வளைகுடா கடலின் வடகரையில் அமைந்திருக்கும் மகிமை மிக்க தலம் இது. இவ்வூருக்கு மாரியூர் என்ற பெயர் ஏற்பட்டதின் பின்னணியில் ஒரு சம்பவம் இருப்பதாக சொல்கிறார்கள். முன்னொரு காலத்தில் இப்பகுதியில் வசித்த முனிவர் ஒருவர் இங்குள்ள இறைவனை வழிபட்ட பின் எதிரே குளக்கரையில் இருக்கும் மரம் ஒன்றில் தினமும் பழுத்து தொங்கும் ஒரே ஒரு அபூர்வமான பழத்தை பறித்து தின்று பசியாறுவார். ஒரு நாள் அந்த பழம் கீழே விழுந்து உருண்டோடி தீர்த்த குளத்தில் மிதக்க ஆரம்பித்தது. அச்சமயம் குளத்தில் நீர் இறைக்க வந்த பெண்மணி ஒருவர் அந்த பழத்தை எடுத்து சாப்பிட்டு விட்டார். சிறிது நேரத்தில் கடும் பசியில் அங்கு வந்த முனிவர் மரத்தில் கனி இல்லாதது கண்டு திடுக்கிட்டார். மறுகணம் ஞான திருஷ்டி மூலம் நடந்ததை அறிந்து கொண்டார். கோபம் தலைக்கு ஜிவ்வென்று ஏற எதையும் யோசிக்காமல் அந்த பெண்மணியை பார்த்து, உனது குழந்தை பசிக்காக ஏங்கி நிற்கும் பொழுது உன்னால் அதற்கு பால் கொடுக்க முடியாது என்று அப்பெண்ணுக்கு சாபம் கொடுத்து விட்டார். முனிவரின் சாபத்தை அறிந்த அப்பெண் கனியை உண்டது தான் அறியாமல் செய்த தவறு என்பது உண்மையானால் மணல் மாறி பொழிந்து இந்த ஊர் அழிந்து கெட வேண்டும் என்று சாபமிட்டார். பத்தினியின் சாபத்திற்கு பவர் அதிகம்தானே. அவளது கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட வருண பகவான் உடனே மணல் மாறி பொழிய, அதாவது மணல் மழை பொழிய ஊரையும் அங்குள்ள கோயிலையும் மணலானது மூடிக்கொண்டது. பத்தினியின் சாபத்தால் மணல் மாறி பொழிந்ததால் இவ்வூருக்கு மாரியூர் என்ற காரண பெயர் அமைந்தது.
காலம் கடந்தது. மண்ணில் புதைந்திருந்த கோயிலை பல நூற்றாண்டுகளுக்கு பின்னர் மீட்டெடுத்து திருப்பணிகள் செய்து மக்கள் வழிபட்டு வருகின்றனர். மண் மூடினாலும் கண் மூடாத சிவாலயமாக இந்த ஆலயம் இன்றும் திகழ்கிறது. ராமநாதபுரம் சமஸ்தானம் தேவஸ்தானத்திற்கு பாத்தியப்பட்ட மாரியூர் ஆலயத்தின் இறைவன் பூவேந்தியநாதர், இறைவி பவள நிறவல்லி. தலவிருட்சம் முன்னை மரமாகும். இந்த மரம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. எனவே முன்னைவனநாதர் என்ற திருப்பெயரும் இறைவனுக்கு உண்டு. கடலில் இருந்து அரை கிலோமீட்டர் தொலைவில் கிழக்கு நோக்கி மாரியூர் சிவாலயம் அமைந்துள்ளது. கடல் சீற்றத்தால் ஆலயம் பாதிக்கப்படாமல் இருப்பதற்காக கோயிலை சுற்றி நான்கு புறமும் கருங்கல்லால் ஆன மதில் சுவரை எழுப்பியுள்ளனர். சிவாலயத்திற்குரிய அனைத்து சன்னதிகளும் இங்கு உள்ளன. கருவறை மூலவரான பூவேந்தியநாதர் லிங்க திருமேனியராக எழுந்தருளியுள்ளார். சுவாமி சன்னதி பிரகாரச் சுற்றில் உள்ள கன்னிமூலை கணபதி தனித்துவம் மிக்கவர். அவரது திருமேனியில் ஒவ்வொரு பாகத்தை தட்டினால் ஒவ்வொரு விதமான ஓசை எழுவது ஆச்சரியமான ஒன்று. அம்பாள் சன்னதி தனி கோயிலாக உள்ளது. மாரியூர் கடற்பகுதி முழுவதும் பவளப்பாறைகள் நிறைந்துள்ளதால் பவள நிறவல்லி என்ற திருநாமத்தில் அம்பாள் அழைக்கப்படுகிறாள். சனி, ராகு, கேது, செவ்வாய் உள்பட பல்வேறு தோஷங்களால் திருமண தடை ஏற்பட்டவர்கள் இந்த அம்பாள் சன்னதியில் திருமணம் செய்து கொண்டால் தோஷ நிவர்த்தியாகும் என்பது நம்பிக்கை. ஆண்டு முழுவதும் அநேக உற்சவங்கள் இங்கே சிறப்பிக்கப்படுகின்றன. மார்கழி மாதம் இரண்டு நாட்கள் நடைபெறும் தீர்த்தவாரி உற்சவமும், மாசி மகத்தன்று கடல் அன்னைக்கு நடைபெறும் ஆராதனை விழாவும், சித்ரா பௌர்ணமி அன்று மாரியூர் கடற்பகுதியில் நடத்தப்படும் திருவிளையாடல் புராண வரலாறும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவை. இக்கோயில் அர்ச்சகர் இதை பற்றி பேசுகையில்,
அன்பார்ந்த பக்தகுடி பெரும்பர்களுக்கும் சிவநெறி செல்வர்களுக்கும் மாரியூர் பூவேந்திரநாதர் சிவாலயத்தின் தலைமை அர்ச்சகர் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வாலயம் ராமநாதபுரம் சமஸ்தானம் தேவஸ்தானத்திற்கு பாத்தியப்பட்ட ஆலயம். பவளநிறவல்லி அம்பிகை சமேத ஸ்ரீ பூவேந்திரநாதர் ஆலயம் மாரியூர். இவ்வாலயத்தின் வரலாறை பற்றி இப்பொழுது நாம் தெரிந்து கொள்வோம். இவ்வாலயத்தில் வருண பகவான் சிவபெருமானை ஆலிங்கனம் செய்த ஆலயமாக கருதப்படுகிறது. வருண பகவானால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஆலயமாகவும் இவ்வாலயம் கருதப்படுகிறது. சிவபெருமான் மீனவராக காட்சி தந்து வலை வீசிய திருவிளையாடல் புரிந்த தலமாக இவ்வாலயம் திகழப்படுகிறது. ஐம்பத்தி ஏழாவது வலை வீசிய படலம் நிகழ்ந்த தலமாக இவ்வாலயம் விளங்கப்படுகிறது. இவ்வாலயத்தில் எங்கும் காணாத எங்கும் இல்லாத ஸ்தல விருட்சமாக சொல்லப்படும் முன்னை ஸ்தல விருட்சம் இவ்வாலயத்தில் இருக்கிறது. இந்தியாவிலேயே இவ்வாலயத்தில் தான் முன்னை ஸ்தல விருட்சம் இருக்கிறது. இவ்வாலயம் இவ்வாலயத்தில் முன்னை ஸ்தல விருட்சம் இருக்கிறது. முன்னை வனநாதர் என்று பூவேந்திரநாதருக்கு இன்னொரு திருநாமம் உண்டு. அது அந்த முன்னை விருட்சத்தால் அப்பெயர் ஏற்பட்டது என்று புராணங்கள் கூறுகின்றது. இந்த முன்னை ஸ்தல விருட்சத்தை நாம் வணங்குவோமானால் முன்னோர்களின் சாபங்களிலிருந்து நாம் விடுபடுவோம் என்று பிரார்த்தப்படுகிறது. முன்னை என்றால் முன்னோர்களின் ஆசி என்றும், முன்னை என்றால் பழமை என்றும் குறிக்கப்படுகிறது. இந்த முன்னை விருட்சத்தை பற்றி தொல்காப்பியத்திலேயும் புறநானூறு, பதிற்று பத்து போன்ற நமது தமிழ் இலக்கியங்களில் சொல்லப்பட்டுள்ளது. அதே போன்று இந்த முன்னை மரத்தை நாம் பார்த்து சென்றோமானால் அந்த காலத்தில் அரசர்கள் வந்து இந்த முன்னை மரத்தை பார்த்து சென்றிருக்கிறார்கள். போரில் வந்து வெற்றி கிடைக்கும் என்று அரசர்கள் நம்பியிருக்கிறார்கள். அதே போல இந்த முன்னை மரத்தை நாம் பார்த்து சென்றோமானால் பதவி உயர்வு, இழந்த சொத்து மீண்டும் கிடைக்கிறது. இந்த மாதிரி மிக அற்புதமான பலன்களை இந்த முன்னை ஸ்தல விருட்சமானது நம்மளுக்கு கொடுக்கிறது. மேலும் இந்த அமாவாசை தோறும் முன்னை ஸ்தல விருட்சத்துக்கு ஸ்தல விருட்ச சிறப்பு ஹோமம் நடைபெறும். அன்றைய தினம் மோட்ச தீபம் ஏற்றி வழிபட்டுவோமானால் பித்ரு தோஷத்திலிருந்து விடுபடுவோம். ஆகையால் இந்த முன்னை ஸ்தல விருட்சம் என்பது நமது ஆலயத்தில் மிக சிறப்பாக பயன்படுகிறது. இவ்வாலயம் ராமாயண காலத்திற்கு தொடர்புடைய ஆலயமாக கருதப்படுகிறது. மாரீசனுக்கு மோட்சம் கிடைக்க ராவணன் வந்து வேண்டிய தலமாகவும் இவ்வாலயம் கருதப்படுகிறது. வருண பகவானுக்கு இவ்வாலயத்தில் மார்கழி மாதம் மூன்றாவது வியாழக்கிழமை வியாழன் வெள்ளி அன்று தீர்த்தவாரி உற்சவம் மிக சிறப்பாக நடைபெறும். அதனைத் தொடர்ந்து வருண பகவானுக்கு மாசி மகம் அன்று கடற்கரையில் சிறப்பு தீபாராதனை விசேட பூஜைகள் நடைபெறும். அன்றைய தினம் மிக விமர்சையாக மாசி மக பூஜையானது மிக சிறப்பாக நடைபெறும். அதனைத் தொடர்ந்து வருடாந்தோறும் சித்ரா பௌர்ணமி அன்று வலை வீசிய திருவிளையாடல் படலம் புரிந்த சிவபெருமானுக்கு அந்த நிகழ்வானது மிகவும் தத்ரூபமாக நடைபெறும். அன்றைய தினம் ஏராளமான பக்தகோடி நண்பர்கள் அந்த திருவிழாவில் கலந்து கொண்டு பூவேந்திரநாதர் பவளநிறவல்லி அம்பிகையின் அருளை பெற்று செல்வார்கள். அதே போன்று இவ்வாலயம் பித்ரு தோஷத்திற்கும் திருமண தடை, புத்திர பாக்கிய தடை போன்றவற்றிற்கு மிகவும் அருள் புரிகிற ஆலயமாக இவ்வாலயம். இந்த சித்ரா பௌர்ணமி வருடாந்திர திருவிழாவில் மீனவர்கள் பெண் வீட்டாராக கௌரவிக்கப்பட்டு வருண தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய தென் கடற்கரையில் சிவபெருமானாக சிவாச்சாரியார் வேடமணிந்து அந்த கடற்கரையில் மீனை பிடித்து சுறாமீன் என்று சொல்லக்கூடிய அந்த மீனை பிடித்து கரையில் கிடைத்திய பிறகு ஆலயத்தில் சிவபெருமானுக்கும் பவளநிறவல்லிக்கும் திருக்கல்யாணம் நடைபெறும். அந்த விசேட பூஜையை ராமநாதபுர சமஸ்தானம் தேவஸ்தானம் மிகவும் சிறப்பாக நடத்தி கொடுக்கிறார்கள்.
அங்கையர்கண்ணிக்கு சாபம் தீர்த்த ஆலவாயனான சிவபெருமான் தன்னை அண்டியவர்களின் சாபங்களையும் தீர்த்து அவர்களுக்கு ஏராளமான நற்பலன்களை வழங்க மாரியூரில் காத்திருக்கிறார். நீங்களும் ஒரு முறை அத்தலத்திற்கு குடும்பத்துடன் சென்று அரனாரை வழிபட்டு பலன் பெற்று வரலாமே.
இந்த ஆலயம் அமைந்திருக்கும் இடமானது ராமநாதபுரம் மாவட்டமாகும். சாயல்குடியிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் வாலி நோக்கம் செல்லும் நெடுஞ்சாலையில் மாரியூர் அமைந்துள்ளது. தரிசன நேரம் காலை ஐந்து மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க.